வணக்கம். மண்ணீரல் எப்படி ஃப்ரை பண்ணுறது பார்க்க போகிறோம். இந்த மண்ணீரல் மூணு கேட்டேன், ரெண்டு தான் கிடச்சிது. ரத்தம் இல்லாதவங்க வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. போதும். இப்போ அது நல்லா கழுவிட்டேன். ஒரு கடாயில் மண்ணீரல் போட்டு உப்பு போடணும். உப்பு, மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போட்டு வேக வைக்கணும். வெந்துச்சு, வெந்துச்சு. 10 நிமிஷம் வேக வைக்கணும் சுடு தண்ணியில். நல்லா வேக வச்சுட்டு அந்த ரத்தம்லாம் கட்டிக்கும். அப்போது நம்ம கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இருக்குது, தலையில் விட்டுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. பீஸ் பீஸாக கட் பண்ண போகிறேன்.
தேவையான பொருள்: சாம்பார் வெங்காயம், கறிவேப்பிலை, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகம், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி. மிளகு எடுத்துக்கலாம். வயிறு எரியுதுன்ட்டு மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். எந்த எண்ணெய்னா ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய். ஜீரகம், ஜீரகம் நல்லா வெடிச்சிட்ட பிறகு கறிவேப்பிலை. அடுத்து வெங்காயம். இன்னும்
ஆமாம்.
நல்லா எண்ணெயில் வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட். பச்சை வாசனை போயிடுச்சு. மஞ்சள் பொடி. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி.
அடுத்தது ஈரல். வேக வச்ச மண்ணீரல் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாம். உப்பு. தேவையான அளவு உப்பு. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே வேகணும். ஆல்ரெடி மண்ணீரல் நல்லா வெந்துருச்சு. சுடுதண்ணியில் எண்ணெயில் வேகணும், தண்ணி ஊற்றக்கூடாது. ரெடி ஆயிடுச்சு.
ஐயே, நல்லா தான் வெந்து போச்சு. சுடுதண்ணியில்.
மண்ணீரல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மிளகுத்தூள் போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.